விட்னஸாக, சாட்சியமாக சென்று வந்தவர் நம்முடைய பார்த்திப ராஜா. இப்போது அரங்கு அவர் வசமாகிறது.
நிறைந்த அவைக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். நேரம் கருதி மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய பெருந்தகைகளையும் மேடைக்கு முன்னால் இந்த அவையை அலங்கரித்துக் கொண்டிருக்கக்கூடிய பெருந்தகைகளும் பெயர் சொல்லி அழைக்காமல் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை முதற்கண் தெரிவித்து மிகச் சுருக்கமாக என்னுடைய உரையினை இங்கே அமைத்துக் கொள்வேன் என்ற உறுதியினை நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே 4 பெரியவர்கள் மேடையில் இருக்கிறார்கள். இந்த 4 பேரும் இங்கே இந்த அரங்கத்தினுடைய முதல் 10 வரிசையை ரெப்ரசன்ட் பண்றவங்க. நான் எந்த பகுதியை ரெப்ரசன்ட் பண்றேன், எந்த பகுதியினுடைய பிரதிநிதி அப்படின்னா, இந்த 10வது வரிசையிலிருந்து உட்கார்ந்துருக்கிறாங்களே இந்த 20 வயது அவர்களுடைய உங்களுடைய பிரதிநிதியாகத்தான் இங்கே நான் வந்து நிற்கிறேன். உங்களுடைய ரெப்ரசன்டேஷன் தான் இது. என்னன்னா, இன்றைக்கு வெளியிடப்படக்கூடிய இந்த 2 கவிதை நூல்களும் அல்லது கவிஞர் சிற்பி அவருடைய ஆக்கங்களை யார் பெற வேண்டும் என்றால் அவர்களுக்கு அடுத்த தலைமுறை நான், நீங்கள் பெற வேண்டும் என்பதனுடைய அடையாளமாகத்தான் நான் இந்த வெளியீட்டு விழாவிலே நூலினை பெற்றுக்கொண்டிருக்கிறேன். அதுவும் நான் மிகவும் மதிக்கிற என்னுடைய பேராசிரியராக, ஒரு பேராசிரியர் நிலையிலே இருந்து எங்களுக்கெல்லாம் தமிழ் கற்கக்கூடிய, தமிழிலே ஆராய்ச்சி செய்யக்கூடிய இளைஞர்களுக்கு வழிகாட்டக்கூடிய பேராசிரியர் பஞ்சு அவர்களுடைய கரங்களால் நான் மிகவும் மதிக்கக்கூடிய என் காலத்து மகாகவியினுடைய 2 நூல்களை பெறுவதிலே நான் உண்மையிலே மகிழ்ச்சியும் பெருமிதமும் அடைகிறேன். நண்பர்களே, என்னிடம் ஒரு பைத்தியக்காரத்தனம் உண்டு. எனக்கு ரொம்ப பிடித்த மகாகவி பாரதி எங்கெல்லாம் அவனுடைய காலடி சுவடுகள் பட்டனவோ அந்த இடங்களுக்கெல்லாம் நான் தேடி பயணப்பட்டிருக்கிறேன். அது வாரணாசி வரைக்கும், அந்த பக்கம் டம்டம் வரைக்கும் கல்கத்தாவில், தமிழ்நாட்டினுடைய அவனுடைய காலடி எங்கெல்லாம் வரலாற்றில் பதிந்ததாக இருக்கிறதோ அங்கெல்லாம் நான் பயணப்பட்டிருக்கிறேன். அதே போல இந்தியா முழுவதும் சுதந்திர போராட்ட தியாகிகளுடைய காலடி சுவடுகள் எங்கெல்லாம் பட்டனவோ அங்கெல்லாம் பயணப்பட்டிருக்கிறேன். அண்ணன் சேதுபதி அவர்கள் இங்கே என்னை அறிமுகப்படுத்தும் போது சொன்னார்கள், அண்மையிலே நான் அமெரிக்காவினுடைய சிக்காகோ போன போது 1886 சிக்காகோவினுடைய the art centre of Chicago என்கிற இடத்திலே நம்முடைய சுவாமி விவேகானந்தன் நின்று பேசிய அந்த புகழ்பெற்ற பேச்சு, அவர் நின்ற அந்த இடத்திலே சென்று பார்க்க வேண்டும் என்று பார்த்து நான் மிகுந்த மனக்கிளர்ச்சி அடைந்தேன். கிட்டத்தட்ட அதே மாதிரி என் காலத்தினுடைய மகாகவி சிற்பி அவர்கள் நான் பணிபுரியக்கூடிய, நான் தமிழாசிரியனாக பணிபுரியக்கூடிய என்னுடைய கல்லூரி வளாகத்திலே அவருடைய காலடி சுவடு பட வேண்டும் என்று நான் வெகு நாட்களாக வேண்டி கேட்டுக்கொண்டே இருக்கிறேன். எனக்கு இன்னும் அந்த வரம் கிடைக்கவே இல்லை. ஆனால் இந்த வளாகத்தில் ஒரு 28 ஆண்டுகள் அவர்கள் பேராசிரியராக பணியாற்றியிருக்கிறார். இன்றைக்கும் இந்த வளாகத்திற்கு வருகை தந்திருக்கிறார் என்கிற போது இந்த இளம் பிள்ளைகளே, உங்கள் மீது எனக்கு மிகுந்த பொறாமையாக இருக்கிறது. உங்கள் வளாகத்தில் இந்த மகாகவியினுடைய பாதம் பட்டு கொண்டிருக்கிறது என்பதிலேயே நான் உண்மையிலேயே பொறாமைப்படுகிறேன். அந்த அடிப்படையிலே தான் நான் கவிஞர் சிற்பி ஐயா அவருடைய தொடர்ந்த வாசகன் என்கிற நிலையில் இந்த நரிவிலி என்கிற இந்த தொகுப்பையும் அவர் மொழிபெயர்த்த இந்த உழவனின் பாடல் என்கிற தொகுப்பையும் கடந்த ஒரு 15 நாட்களாக அப்படியே படித்து கொண்டே இருக்கிறேன். இந்த நரிவிலி என்று பஞ்சாங்கம் ஐயா எடுத்து காட்டினாங்களே, அதனுடைய நான் பிறந்த ராமநாதபுரம் பகுதியில் அதுக்கு மூக்குச்செளி பழம் தான் பேரு. அந்த மூக்குச்செளி பழத்தை சிறு வயதிலே சுவை பார்த்தவன் என்கிற நிலையில் அவங்க ரொம்ப அழகாக அதில் எடுத்து காட்டியிருக்கிறாங்க. அந்த பழத்தை ஒரு சின்னதாக இவ்வளோ பெருசு தான் இருக்கும், அதை நாக்கில் போட்டு சுவைத்து விட்டு அது அவ்வளவு அற்புதமான சுவையாக இருக்கும். அதை உங்களால் எளிதில் துப்ப முடியாது, அது அப்படியே நாவில் ஒட்டி கொண்டே வரும். எவ்வளவு முயற்சி செய்து துப்பினாலும் அது உதட்டினுடைய ஒரு பகுதியில் ஒட்டிக்கிட்டு இருக்கும். திருப்பி நாவால் துழாவி மீண்டும் அதை சுவைத்து அந்த நரிவிலி அந்த பழத்தினுடைய கொட்டையில் ஒட்டி இருக்கக்கூடிய கடைசி இணுக்கையும் சுரண்டி தின்ன பிறகுதான் உங்களால் துப்ப முடியும். கிட்டத்தட்ட 15-20 நாட்களாக இந்த நரிவிலி என்கிற கவிதையும் என்னோடு அப்படித்தான் சுழன்று சுழன்று என் மனதிலே ஒட்டிக்கொண்டே இருக்கிறது, சுழன்று சுழன்று ஒட்டிக்கொண்டே இருக்கிறது. அதை வாசித்த அனுபவத்தை ஐயா பஞ்சாங்கம் அவர்கள் சொன்னதைப் போல ஏறத்தாழ 1 மணி நேரம் பேச வேண்டும். ஆனால் அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள் இருப்பதனால் மிகச் சுருக்கமாக நான் இங்கே அந்த கருத்துக்களை சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். என்னன்னா, கவிஞர் சிற்பி அவர்களை நான் எப்படி வியப்போடு பார்க்கிறேன் என்றால், அவர்கள் சமகாலத்தில் அப்டேட்டடா இருக்கிறார். இந்த இளைஞர்களுடைய மொழி வேறு, இன்றைக்கு நாம் பயன்படுத்தக்கூடிய கவிதை மொழி வேறு, அல்லது கவிஞர்கள் இலக்கியவாதிகள் தரக்கூடிய மொழி வேறு, இந்த இளைஞர்களுடைய மொழி வேறு. பெரியவங்களுக்கெல்லாம் தெரியுமான்னு தெரியாது. எங்கள் பகுதியில தான் அந்த சொல் ரொம்ப இன்னைக்கு பிரபலம். மொக்கன்னு ஒரு சொல், மொக்க போடுறான், மொக்க வாங்கிட்டான் அப்படிங்கிற சொல் இன்றைய இளைஞரிடம் இருக்கக்கூடிய சொல். அதை போல மிகவும் பிரபலமான ஒரு சொல் சமகாலத்தில் உருட்டுன்னு ஒரு சொல். பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? நல்லா உருட்டுற, நல்லா உருட்டுறாண்டா அப்படின்னு ஒரு சொல். எனக்கு கவிஞர் சிற்பி அவர்கள் இந்த 18-19 வயது இளைஞர்கள் பயன்படுத்தக்கூடிய சொல்லினுடைய அந்த நுட்பத்தை எடுத்து ஒரு அழகா ஒரு கவிதையில பயன்படுத்துறார். கவிதையினுடைய தலைப்பு என்ன தெரியுமா? குடம் உருட்டிகள். குடத்தை உருட்டுறவங்க. உருட்டு நமக்கு தெரியும். இவர் சொல்றார் குடம் உருட்டிகள். குடமுருட்டிகளுக்கு நாட்டில் பஞ்சம் இல்லை. குடத்தை உருட்டுறவங்களுக்கு நாட்டில் பஞ்சம் இல்லை. அவர்கள் சொல்லுகிறார்கள், எல்லாம் தெரிந்தவர்கள் நிறை குடமாம்.
ஏதும் அறியாதவர் வெறும் குடமாம். நிறை குடம் நீரால் நிறைந்த குடம், ஒன்றும் இல்லாதது வெறுங்குடமாம். இப்படிதானே சொல்றாங்க. அதை எடுத்து காட்டுறாரு சிற்பி. எத்தனை பெரிய பொய்! வெறுங்குடம் என்பதும் நிறைகுடம் தானே, வெறுங்குடம் என்பதும் நிறைகுடம் தானே, அதில் முழுதும் காற்று நிறைந்திருக்கும் தானே, கண்ணுக்கு தெரியாததால் காற்று இல்லாமல் போகுமா? குடமுருட்டிகளுக்கு நாட்டில் பஞ்சம் இல்லை. இந்த உருட்டுங்கிற சொல்லு குடத்தை உருட்டுறவங்க, இப்படி பல விஷயங்களை உருட்டுறவங்க இருக்கிறாங்க. அப்போ ஒரு 70 ஆண்டுகள் தன்னை வயது இறக்கி கொண்டு இன்றைய இளைஞர்களுடைய மொழியிலே ஒரு ஆழமான கருத்தை சொல்ல முடியும் என்பதற்கு எடுத்துக்காட்டுத்தான் கவிஞர் சிற்பி ஐயா அவர்கள். அவருடைய கவிதை ஏன் சமகாலத்திலையும் அவ்வளவு உயிர்ப்புடையதாக இருக்கிறது என்றால் இன்றைய மொழியில் இன்றைய சிந்தனையில் அவர் தொடர்ந்து பயணப்படுகிறார் என்பதுதான். இதுல ஏராளமான கவிதைகள் இருக்கிறது. பொதுவாக இன்றைக்கு இயற்கையினுடைய பேரழிவு, இயற்கையை மனிதன் சூறையாடக்கூடிய அந்த கொடூரம் இந்த தலைமுறைக்காரர்களுக்கு மிகுந்த ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகிறது, ஒரு திகைப்பை ஏற்படுத்துகிறது. அதை குறித்த ஏராளமான கவிதை அக்கறைகள் இந்த கவிதைகளிலே இருக்கின்றன. இதுல ஒரு அற்புதமான கவிதை ஒன்று இருக்கிறது. அது யானைக்கு ஒரு தாலாட்டு அப்படின்னு ஒரு கவிதை. ஆண் குழந்தைகளுக்கு தாலாட்டு பாடின இடத்துல பாவேந்தர் பாரதிதாசன் பெண் குழந்தைகளுக்கு பாடினார். நம்ம அதையே புகழ்ந்து பேசிட்டு இருந்தோம். இப்போ கவிஞர் சிற்பி ஐயா அவர்கள் யானைக்கு ஒரு தாலாட்டு, யானைக்கு யாராவது போய் தாலாட்டு பாட முடியுமா? யானைக்கு ஒரு தாலாட்டு அவர் சொல்றார். நீங்கள் எல்லாம் பார்த்திருப்பீங்க, புலனத்தில் வாட்ஸ்அப்பில் பார்த்திருப்பீங்க. ஒரு குட்டியை அணைத்தபடி தாய் யானை ஒரு பாறையில் அயர்ந்து உறங்குகிறது. இதை ரொம்ப உச்சியிலிருந்து யாரோ ஒருத்தன் படம் எடுத்திருக்கான். மனிதர்கள் நடமாற்றமற்ற ஒரு வனப்பகுதிக்குள்ள தன்னுடைய குட்டியை அணைத்தபடி குட்டியும் தாய் யானையும் அயர்ந்து உறங்குகின்றன. இந்த படத்தை காட்சிப்படுத்தி அவர் யானைக்கு ஒரு தாலாட்டுன்னு தொடங்குறாரு. வனநாயகமே, வாரணத்தின் குலமகளே, அடியே இளம் பிடியே, அழகு அழகுன் காலடியே என்று தொடங்கி அந்த யானை உறங்குவதை பற்றி அப்படியே சொல்லிட்டே வர்றார். இந்த உறங்குகிற காட்சியை மாமல்லபுரத்து சிற்பி பார்த்திருந்தால் உன்னை சிலையாக வடிக்காமல் விட்டிருப்பானா என்று கேட்கிறார். உன் முன்னங்கால்கள் மீது முகம் வைத்து துதிக்கையில் அரவணைப்பில் பின்னங்கால் வைத்து பிள்ளை உறங்குவதை மாமல்லை சிற்பி பார்க்க மறந்தானோ? பார்த்திருந்தால் உயிர் சிற்பம் பண்ணாதிருப்பானோ அப்படின்னு கேட்டுட்டு அதனுடைய தொடர்ச்சியில சொல்றாரு, நீ நல்ல உறங்கு யானையே என்று அந்த யானைக்கு தாலாட்டு பாடுகிற போது சொல்றாரு, வனவளத்தை கொள்ளையிடும் மாமனித மூடர் குலம், வனவளத்தை கொள்ளையிடும் மாமனித மூடர் குலம் நாளைக்கு உன் வாழ்விடத்தை பாழிடமாய் ஆக்கிடுவார்.
ஆதலினால் இன்றேனும் தூங்கு, கன்றுடனே நீ உறங்கு. இன்னைக்கு ஒரு நாளாவது நிம்மதியா தூங்கு என்று யானைக்கு தாலாட்டு பாடுகிறார் கவிஞர். அப்போ இந்த இயற்கை வளம் எவ்வளவு வேகமாக சூறையாடப்படுகிறது என்பதை ஒரு வனவிலங்கினுடைய கண்ணோட்டத்திலிருந்து அந்த வனவிலங்குக்கு தாலாட்டு பாடுவதாக அந்த கவிதையை அமைக்கிறார். அப்படி இந்த மானுட குலம் முழுவதும் தனது இரண்டு கரங்களால் ஆற தழுவிக்கொள்ளுகிற அன்பின் விளைச்சல் தான் கவிஞர் சிற்பி ஐயா அவர்களுடைய இந்த நரிவிழி என்கிற கவிதை தொகுப்பு. நான் ஏராளமான கவிதைகளை இங்கே எடுத்து வைத்திருக்கிறேன். நேரம் இல்லை அதெல்லாம் சொல்றதுக்கு. இன்றைய சமகால அறிவியல் செய்திகள் பல அவருடைய கவிதைகளிலே இடம்பெறுகின்றன. என்னன்னா, புதிய சூரியன் ஒன்று பிறப்பதாக அறிவியலாளர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதை எடுத்து காட்டுறார். இன்னொன்னு, இந்த நிலவு இருக்கிறதே, நிலவு ஒரு ஆண்டுக்கு 3.5 சென்டிமீட்டர் இன்னைக்கு சுற்றக்கூடிய பாதையை விட்டு விலகி போயிட்டே இருக்கான். ஆண்டுக்கு 3.5 சென்டிமீட்டர் நகர்ந்து நகர்ந்து போகுது. இப்படி நகர்ந்து போனா ஒரு காலத்தில் பூமியிலிருந்து நிலவை பார்க்கவே முடியாமல் போய்விடும். அதுக்கு லட்சக்கணக்கான ஆண்டுகள் ஆகும். லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு பின்பு பூமியிலிருந்து ஒரு மனிதன் நிலவை பார்க்கவே முடியாது என்கிற அக்கறையை வெளிப்படுத்தி அவர் சொல்லுகிறார், நிலா நிலா ஓடிவா நில்லாமல் ஓடிவா என்ற பாடல் அப்போது இருக்குமா? இருக்குமா தெரியாது. ஒருவேளை இருந்தால் அந்த குழந்தைகளுக்கு நிலவு என்று எதை காட்டுவார்கள் என்று சமகாலத்தில் வரக்கூடிய அறிவியல் கண்டுபிடிப்புகள் சார்ந்த செய்திகளையும் அவர் இந்த கவிதைகளிலே எடுத்து காட்டுகிறார். நான் ஒரே ஒரு கவிதையை சொல்லி இந்த பேச்சை நிறைவு செய்ய விரும்புகிறேன். சமகாலத்து செய்தி குறிப்புகள்னு ஒரு கவிதை. ஒன்றும் இல்லை, கவிஞர் என்ன செய்கிறாரு, செய்தித்தாளை காலையில் செய்தித்தாள் படிக்கிறார். செய்தித்தாள் படிச்சுட்டு களைப்பில் அவற்றை இரண்டு இரண்டாக, இரண்டாய் மூன்றாய் கிழித்து ஒரு விசிறி செய்கிறார். இன்னைக்கு நியூஸ் பேப்பர்ல தான் அப்படிதான் வருதுங்கிறது வேற விஷயம். அதை ஒரு விசிறி செய்கிறார். விசிறி செஞ்சா ஒவ்வொரு மடிப்பிலும் ஒரு தலைப்பு செய்தி ரெண்டு பக்கமும் இருக்கு. அப்படி பிரிச்சு பார்த்தா அவர் பிரிச்சு அடுக்கினார் பாருங்க, அதுல ஒரு தலைப்பு செய்தி, வேற ஒரு பக்கத்துல இருந்து ஒரு செய்தி, இந்த ரெண்டும் அடுக்கடுக்கா வருது. இந்த ரெண்டு அடுக்குக்குள்ளேயும் ஒரு இணைப்பு இருக்கிறத அவர் கண்டுபிடிக்கிறார். அவர் சொல்றாரு, இரட்டை இரட்டையா சிந்திய செய்திகள். பாருங்க, ஒரு நியூஸ் பேப்பரினுடைய கிழிச்சு எடுத்தது தான். அதுல என்ன வருதான், ஊழலை நாட்டை விட்டு ஒழித்தே தீருவோம், இது ஒரு செய்தி. அதுக்கு அடுத்ததா ஒரு பேப்பர் இருக்கு, அதை எடுத்து பார்த்தா மழை தவளைகளின் ஓயா கூக்குரல்.
விருச்சிக ராசிக்கு இந்த வார பலன். பக்தர் தலைகீழாய் பழனிமலை படியேறினார். படுக்கை அறையில் பாம்பு கண்டுபிடிப்பு. ஏதோ ஒரு வீட்டில் படுக்கறையில் பாம்பு இருந்ததை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. படுக்கை அறையில் பாம்பு கண்டுபிடிப்பு. விவாகரத்து வழக்கில் விசாரணை தொடங்கியது. இணை செய்தி. உணவகத்தில் வெடிகுண்டு வைத்தவர் சிக்கினார். மிருக காட்சி சாலையில் குரங்கு காணவில்லை. தீர்ப்பு ஏப்ரல் மாதத்திற்கு தள்ளி வைப்பு. இங்க இணை செய்தி. பட்டிமன்ற வேந்தர் வெளிநாடு பயணம். ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே பொது சட்டம். இது ஒரு செய்தி. சிபிஎஸ்இ, கேந்திர வித்யாலயா, நவோதயா, PM Sri பல்வகை பள்ளிகள். இன்னைக்கு அட் பிரசன்ட்டுக்கு வர்றாரு பாருங்க. அம்பானி விருந்தில் 250 வகை உணவுகள். அம்பானி விருந்தில் 250 வகை உணவுகள். அருக்காணி குடிசையில் 3 நேரமும் கஞ்சி. பாலாற்றில் ஆந்திரா அணை கட்ட முயற்சி. பாலாற்றில் ஆந்திரா அணை கட்ட முயற்சி. இணை செய்தி. தமிழ்நாட்டு மணல் மாஃபியாக்கள் மகிழ்ச்சி. இந்த கவிதையினுடைய உச்சம் எது தெரியுமா? இந்த இப்ப வரப்போற இந்த கடைசி இணை செய்தி தான். என்ன? திருவள்ளுவர் ஒரு சனாதான புலவர் என ஆளுநர். திருவள்ளுவர் ஒரு சனாதன புலவர் என ஆளுநர். இணை செய்தி. அழகிய முகத்தில் காமுகன் திராவக வீச்சு. ஒரு 89 வயது பெரியவர் எழுதின மாதிரியா இருக்குது இது இந்த கவிதைகள். இன்னைக்கும் உயிர் துடிப்போடு சமகால சிந்தனைகளை மொழியால் வாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு உயிர் துடிப்பு மிக்க ஒரு கவிஞனாக இந்த கவிதையிலே அவர் வெளிப்படுகிறார். அதை போலவே இங்கே சச்சிதானந்தன் அவருடைய அந்த கவிதை மொழிபெயர்ப்போம். அதில் நான் தேர்ந்தெடுத்து வைத்திருந்த அந்த கவிதையை தான் ஐயா சிற்பி அவர்கள் இங்கே எடுத்துக்காட்டினார்கள். மூக்குத்தி பூக்கள் ஏன் இப்போது இல்லாமல் போகின்றன? இதே மாதிரி தான் பல்வேறு அக்கறையை கவிஞர் சிற்பி ஐயா அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அன்பிற்குரிய நண்பர்களே, இந்த கவிதைகளை நாம் அடுத்த தலைமுறை வாங்கி வாசிக்கணும். உண்மையிலேயே ஒரு மகத்தான கவிஞருடைய கவிதைகள் மிகவும் இன்னைக்கும் நம்ம படித்து ருசிக்கக்கூடிய, நம்ம சினிமா கவிதைகளை பார்க்கிறோம், எத்தனையோ கவிதைகளை பார்க்கிறோம். ஆனால் இதை போல மகத்தான கவிதைகளையும் நாம் அறிமுகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை என்னுடைய பணிவான வேண்டுகோளாக வைத்து வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி இடம் சாருகிறேன். நன்றி, வணக்கம்.